Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீங்கள் கலங்கின காரியத்தில் வெற்றியை தரப்போகிறார். ஆ பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நடக்கலை அப்படின்னா மனசுக்குள்ள ஒரு கலக்கம் வருது. ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், ஒரு டெஸ்ட் எழுதுகிறோம். அந்த டெஸ்ட்டில் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே நம்மளுடைய மனசில் ஒரு கலக்கம் வரும். என்ன கலக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் நான் பாஸ் ஆயிடுவேனா இல்லைன்னா தோற்று போயிடுவேனா அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு இப்படி டெஸ்ட்டாக இருக்கலாம், இல்லைன்னா வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையின் மத்தியில் கலங்கி போய் இதில் நான் இந்த கலக்கத்திலிருந்து நான் விடுதலை ஆவேனா, என்னுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கலக்கமாக இருக்கலாம். இல்லைன்னா வியாதியை குறித்த ஒரு கலக்கம், ஐயோ என்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு வியாதி வந்துடுச்சே, இதுல இருந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு விடுதலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கலக்கம். எந்த கலக்கமாக இருந்தாலும் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ கலங்குகிற காரியத்துல ஒரு பெரிய வெற்றியை தருவேன் அப்படின்னு சொல்றாரு. வெற்றியின் நாயகன் உங்க கூட தான் இருக்கிறாரு. அதனால எதை குறிச்சும் நீங்க முதல்ல கலங்காம இருங்க. இப்போ நம்ம பைபிள்ல
யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டத்தின் மத்தியில நீங்க கலங்கி போய் இதுல நான் வெற்றி அடைஞ்சிடுவேனான்னு சொல்லி கலக்கத்தோட இருப்பீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, கர்த்தர் உங்களுக்காக இன்றைய நாள யுத்தம் பண்ண போறாரு. நீங்க எதை பற்றியும் கவலைப்படாம சும்மா மட்டும் இருந்தாலே போதுங்க, உங்க வாழ்க்கை வெற்றியா மாறும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
மனித வாழ்க்கையில ஒரு கலக்கம் வந்துடுச்சுன்னா மனசுக்குள்ளே ஒரு பயம் வரும் பாருங்க. ஏன்னா அந்த காரியங்கள் முடிவடையதுக்கு முன்னாடியே நம்முடைய மனசு குழம்பிக்கிட்டே இருக்கும். இதுல நம்ம வின் பண்ணிடுவோமா, வின் பண்ண மாட்டோமா, நம்ம வாழ்க்கையில இந்த காரியங்கள் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, பயப்படாதீங்கன்னு தான் சொல்றாரு, கலங்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த கலக்கம் இந்த பயம்லாம் எதனால வருது அப்படின்னா, ஆண்டவர் மீது அந்த விசுவாசம் கம்மியாகும் போது வருது பிரியமானவர்களே. இப்ப நம்ம பைபிள்ல நிகழ்வுகளை பார்க்கும்போது நம்ம கோலியாத் கோலியாத் வந்து படையில் சிறந்தவர், பெரிய பலத்த பலசாலின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட கோலியாத்து படையெடுத்து வரும்போது அதை சூழ்ந்திருக்கிற மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் இல்லாம எல்லாரும் பயந்த நிலைமையில இருக்கிறாங்க. பாருங்க, இது எதனால அப்படி பயப்படுறாங்க அப்படின்னா, ஆண்டவர் மீது இவங்களுக்கு விசுவாசம் கொஞ்சம் கம்மியாகவே இருந்து அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஆண்டவர் மீது விசுவாசம் வச்சிருந்த ஒரு சிறு வயது நிறைந்த அந்த தாவீது ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் அந்த தாவீது மனசுல இருந்தது. அதனால அந்த படை எடுத்து பலத்த வீரனான அந்த கோலியாத்தை கண்டு அந்த தாவீதுக்கு ஒரு பயமே இல்லை. அந்த தாவீது அந்த கோலியாத்தை என்ன பண்றாருன்னா ஒரு கல்லால அடிச்சு என்ன வீழ்த்துறாரு. பாருங்க, இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்டவர் மீது அளவு கடந்த விசுவாசம் இந்த சிறு வயது நிரம்பிய அந்த தாவீதுக்கு இருந்து. அதனால தான் இவ்வளோ பெரிய கலங்குன சூழ்நிலை, எல்லாரும் பயந்த சூழ்நிலை, அதாவது வயதுல முதிர்ந்தவங்க வேற பயப்பட்டாங்க. ஆனா அந்த சிறு வயது நிறைந்த தாவீது பயப்படலை. ஆண்டவர் மீது உள்ள விசுவாசத்தின் நிமித்தமாக கர்த்தர் என் கூட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம சாதாரண ஒரு கல்லால இந்த கோலியாத்தை முறியடிக்கிறாரு. அப்போ நம்ம வாழ்க்கையில கலங்கி இருக்கிற ஒரு காரியத்துல வேதனை அடைஞ்சி நம்ம இந்த காரியத்துல வெற்றி கிடைக்குமா, இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கையில இந்த காரியங்கள் வாய்க்காதா அப்படிங்கிற ஒரு கலக்கம் வர்றது எதனால அப்படின்னா விசுவாசம் கம்மியாகிறதுனால. நம்ம ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு. நம்ம ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறதுனால எந்த ஒரு இதுலயும் நான் தோத்து போக மாட்டேன். வெற்றியின் தேவன் என்னோட இருக்கிறாரு. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதில் எனக்கு வெற்றியை தருவாரு அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட, ஒரு நம்பிக்கையோட, ஒரு விசுவாசத்தோடு நம்ம இருக்கும்போது நம்மள்கிட்ட எந்த ஒரு கலக்கமும் வரவும் செய்யாது. நம்ம வாழ்க்கையில அந்த கலங்கின காரியங்களை ஆண்டவர் கண்டிப்பா வெற்றியின் காரியமா மாற்றி அதுல ஒரு பெரிய நன்மையை தருவாரு. இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு கலக்கங்கள் இருந்துட்டு இருக்கா? வேதனையோட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்க கலங்கி போயிருக்கிற அந்த இருதயத்தின் அந்த கலக்கத்தை மனுஷன்ட்ட நீங்க சொல்லலனாலும் பிரச்சனை இல்லைங்க.
ஆண்டவர் அதை உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்கிறாரு. உங்க மனசுல இருக்கிற அந்த கலக்கங்கள், வேதனைகள், இங்க எந்த சிட்டிசன்ல இருக்கீங்க, எந்த சூழ்நிலையில இருக்கீங்க அப்படிங்கிறத ஆண்டவர் அறிஞ்சிட்டு இருக்கிறாரு. உங்க மனசுல இருக்கிற அந்த கலங்கின காரியங்கள், ஐயோ நான் இதுல தோத்து போயிருவேனோ, இதுல நான் விழுந்துருவேனோ, என் ஆத்மா விழுந்துருமோ, நான் பாவத்துல விழுந்துருவேனோ அப்படிங்கிற பாவத்தை குறிச்சு விழுந்துருவேனோ அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு கலக்கம் உங்ககிட்ட இருக்கா? பாவத்திலிருந்து விடுதலை தரக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க கூட தான் இருக்கிறாரு. உங்க பாவங்கள் அனைத்தையும் இன்னைக்கு ஆண்டவர் கழுவி அவங்களுக்கு ரட்சிப்பு என்ன வஸ்திரத்தை ஆண்டவர் தரப்போறாரு. வாழ்க்கையில அந்த கலக்கங்கள் அனைத்தும் மாறி உங்க வாழ்க்கை ஒரு புத்துணர்வு நிறைஞ்ச வாழ்க்கையா மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில கலங்கின காரியத்துல வெற்றியை ஆண்டவர் இன்றைய நாள்ல தருவாரு, கலங்காதீங்க. அதே போல துவண்டு போயிருக்கிற உங்க வாழ்க்கையில ஒளி விளக்க ஆண்டவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கணும் பிரியமானவர்களே. இப்படி நம்ம நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில எந்த காரியத்தை குறிச்சு நீங்க கலங்கி போயிருக்கீங்களோ, எந்த காரியத்தை குறிச்ச வேதனையில நீங்க இருந்துட்டு இருக்கீங்களோ, அந்த காரியத்துல ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலையை தரப்போறாரு. கலங்காதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, அவங்க எந்த காரியத்துல அப்பா கலங்கி போயிருக்காங்களோ, ஐயோ இந்த காரியம் என் வாழ்க்கையில தோற்று போயிருமோ, நான் வெற்றி கண்டுக்கிட மாட்டேனோ அப்படின்னு சொல்லி கலங்கின காரியத்துல ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, எந்த காரியத்துல கலங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. மனிதனானவர்களுக்கு சொன்னாதான் ஆண்டவரே புரியும். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உங்களுக்கு நாங்கள் யோசித்தாலே தெரியும் ஆண்டவரே, அதுக்கு முன்னாடியே நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அப்பா, எந்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கலங்கி போயிருக்காங்களோ அந்த காரியத்துல ஒரு பெ பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும் மாதிரி ஜெபிக்கிறப்பா. மகிமையின் ராஜா, நீங்க அவங்க துவண்டு போயிருக்கிற, கலங்கி போயிருக்கிற அந்த காரியத்துல ஒரு பெரிய வெற்றியை கொடுத்து அவங்கள ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அப்பா, கலங்கின காரியத்துல நீங்க நன்மை செய்ய போவதற்காக நன்றி ராஜா, அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. அப்பா, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்வீங்க அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட நாங்க ஜெபிக்கிற ஆண்டவரே, அனைவரையும் அப்பா பொறுப்படுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க கலங்கி இருக்கிற காரியத்துல, துவண்டு போய் இருக்கிற காரியத்துல ஒரு பெரிய வெற்றியை ஆண்டவர் இன்றைய நாளில் தந்து உங்களை ஆசீர்வதிப்பாரு. கலங்காதீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.